எல்லாருக்கும் ஹாப்பி ஈவினிங். இதில் ஒரு பூச்சி தெரியுது, உங்களுக்கு தெரியுதா? இதோ ஓடுது பாருங்க. இது பேர் நாங்கள் என்ன சொல்லுவோம் தெரியுமா? இது பேர் தான் தயிர் சிலுப்பி. இதனோட உண்மையான பேரெல்லாம் தெரியாது. இந்த பூச்சியை பார்த்து கிட்டத்தட்ட ஒரு 5-6 வருஷம் இருக்கும். லாஸ்ட் வீடியோவில் மொட்டைப்பா பற்றி சொன்னேன் இல்லையா, அதே மாதிரி தான் இந்த பூச்சியோட படைப்பு பாருங்களேன். இதனோட ஸ்கின் எல்லாமே பார்த்தா காஞ்சி போன இலை மாதிரி தான் தெரியுது. பார்க்குறக்கே டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல. இந்த மாதிரி புதுசாக கிராமத்து சைடில் பார்க்குறப்ப நான் கண்டிப்பாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இந்த தயிர் சிலுப்பியை நீங்கள் பார்த்துருக்கீங்களான்னு சொல்லுங்கள். இதனுடைய உண்மையான பேர் தெரிஞ்சாலும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.